உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பகுதியில் வந்துக்கிட்டு மேகமூட்டமும் மழையும் இதுமா இருந்துக்கிட்டு இருக்குது, பனிமூட்டமாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஊரில் மட்டும் இல்லை, அபுதாபி பல கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இருந்துக்கிட்டு இருக்குது. ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா வெயில் வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த கனடாவில் பார்த்தீங்கன்னாக்கா பனியை பார்த்தீங்களா? என்னங்க இது, 30 டிகிரி 40 டிகிரிலாம் போயிட்டு இருக்கு. நம்ம ஊரில் வாழ்ந்த மக்கள் தான் அங்கேயும் வாழ்கிறாங்க. அவங்களுடைய நிலைமைகளை பார்த்தீங்களா? அவங்களுடைய காசு சம்பாத்தியம் வந்து எவ்வளோ கடினமானங்கிறது வந்து நம்மளுக்கு இதுலேயும் புரிஞ்சுக்கிட முடியுது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. சிலர் நினைப்பாங்க பனிப்பொழிவில் சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒரு நாளைக்கு இருக்கலாங்க, அரை நாள் அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு காலியாகிறது தான் எல்லாம் விரும்புவாங்க. ஆனால் நம்மளுடைய பொழைப்பு என்ன செய்யறது? இந்த மாதிரியான வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம Legendary Discovery சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.
இதுதான் நம்ம பேலஸ்.
ரொம்ப அற்புதமான வீடியோக்கள். இது போல் வீடியோக்கள் பல வீடியோக்கள் வர வேண்டியது இருக்குது. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு புது வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.